அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிசியோட கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன். கிட்டத்தட்ட நம்ம சொல்றது ஒரு மைக்ரோ செகண்ட்ல தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். மேக்சிமம் நம்ம வந்து ரொம்ப கரெக்டா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம கணிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, நீங்க வந்து பிசிக்கல்ல 24 போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க எந்த விதத்துலயும் நீங்க கவலைப்படுறதுக்கான ஒரு விஷயமே இல்லை. 24 நீங்க எப்படியாச்சும் போட்டிருந்தீங்கன்னா, இல்ல சார் எனக்கு அதை விட கொஞ்சம் கம்மியா வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதை கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா, எக்ஸாம்ல நீங்க வந்து எக்ஸாம் உங்களோட கம்யூனிட்டிக்கு என்ன கட் ஆஃப் வச்சிருக்காங்களோ அந்த கட் ஆஃப்ல இருந்து ஒரு 2 மார்க் அதிகமா, ஒரு 55 வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்காட்டு, அதுல இருந்து ஒரு 2 மார்க் கூட 57. அதுக்கப்புறம் பிசிக்கல் 24. நீங்க இந்த ரேஷியோ நான் சொல்ற மாதிரி நீங்க இப்படி போட்டிருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மா உங்களுக்கு வேலை இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் நான் வந்து எல்லா சென்டர்லையும் விசாரிச்சபடி வந்து, அதாவது நம்ம பிசிக்கல் நடந்த சென்டர்ல விசாரிச்சபடி யாருமே இந்த தடவை பெருசா பிசிக்கல் பண்ணலங்கிற மாதிரிதான் எனக்கு வந்த தகவல். எல்லாருமே பெருசா ஒண்ணும் பண்ணல. எதனால பண்ணலங்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா கட் ஆஃப் வந்து அதிகமா தான் வரும், அதனால நம்மளுக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு நினைப்புல எல்லாரும் இருந்ததுனால பிசிக்கல் யாரும் பண்ணல. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வருது வரலங்கிறதெல்லாம் ரெண்டாவது ஒரு விஷயம். நம்மளை களத்துல கூப்பிட்டா நம்ம அந்த களத்துல போய் கரெக்டா செய்யறோமாங்கிறதான் நம்மளோட வேலை. என்ன, உன்னை கூப்பிட்டுட்டாங்க 24 மார்க் போடணும், அதுக்கு நீ தகுதியா இருக்கியா, அதுக்கு நீ ரெடியா இருக்கியா, இதைத்தான் நம்ம பார்க்கணும். உங்களோட கடமை அதுதான். 24 மார்க் போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அந்த 24 மார்க் நம்ம போட்டுதான் ஆகணும். அதை விட்டுட்டு சார் நான் அதை பண்ணல, நான் இதை பண்ணல, எனக்கு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு, நான் வராதுன்னு நினைச்சேன் ஆனா வந்துருச்சு, இப்படி ஒருத்தங்கல்ல பல பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியும் கால் பண்ணியும் சொல்லியிருக்காங்க, சார் நான் வராதுன்னு நினைச்சேன் சார் வந்துருச்சு. நான் அதுக்குதான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து என்னைக்குமே தயாரா இருக்கணும். திடீர்னு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னா நான் வந்து இது இப்ப இல்ல, நான் பல தடையும் சொல்லியிருக்கேன், நீங்க யாருமே கேட்கல. என்ன அப்படின்னா, எக்ஸாம் கட் ஆஃப்னு கரெக்டா சொல்லிட்டேன், இவ்வளவுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நான் வீடியோ எல்லாம் போடல, நார்மலா மெசேஜ் மட்டும் போட்டிருந்தேன். நம்ம குரூப்ல போட்டவங்களுக்கு மட்டும் தான் நான் தகவல் சொல்லியிருந்தேன். வெளியே நான் வீடியோவே போடல. ஏன்னா நம்ம ஒரு கட் ஆஃப் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நிறைய பசங்க வந்து ரொம்ப மனசு தளர்ந்துருவாங்க. நான் அதனாலதான் கட் ஆஃப் வீடியோ நான் மேக்ஸிமம் போடவே மாட்டேன். இப்போ ஏகப்பட்ட பேர் எனக்கு மெசேஜ், எனக்கு ஃபோனு, சார் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்ட்டு. நான் அதனாலதான் அந்த வீடியோவே போடுறேன். எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட் ஆஃப் குறையும். சரிங்களா? நீங்க எப்போதும் என்ன தப்பு, ஒரு தப்பு பண்றீங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர்ல நடந்த ஒரு எக்ஸாமை நீங்க வச்சுட்டு அந்த கட் ஆஃப் வரும், அந்த கட் ஆஃப்ல நம்மளுக்கு வரல அப்படின்னு நினைக்காதீங்க என்னைக்குமே. அது ரொம்ப தவறு. நீங்க அப்படி எடுக்கவும் கூடாது. நீங்க எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு, போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கு, போன வருஷத்துல காம்படிட்டர் எப்படி இருந்தாங்க, போன வருஷத்துல எவ்வளவு பேர் காம்படிஷன் இருந்துச்சு, இந்த வருஷம் என்ன இருக்கு, நீங்க இப்படிதான் பார்க்கணுமே தவிர ப்ரீவியஸ் இயரை வச்சு நீங்க ஒரு கட் ஆஃப் வந்து நினைக்கவே கூடாது. இது ரொம்ப முற்றிலும் இது ஒரு தவறான ஒரு விஷயம். சரிங்களா? நீங்க இன்னைக்கு சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து உங்களோட மனசுல பதிஞ்சிருக்கணும். என்னைக்குமே வந்து நீங்க எழுதுற எக்ஸாம் என்ன எக்ஸாமோ அந்த எக்ஸாமோட கொஸ்டினை வச்சுதான் நீங்க கட் ஆஃப் ரெடி பண்ணணுமே தவிர நம்மளுக்கு வந்துரும் அப்படிங்கறத நீங்க வந்து ரெடி பண்ணணும். அதை விட்டுட்டு ப்ரீவியஸ் இயர்ல ஒண்ணு நடந்துச்சு, நான் அதுபடி தான் இப்படியும் இருக்கும், எல்லாரும் 60ன்னு சொன்னாங்க, நான் என்ன சொன்னேன், அதை விட கம்மியா தான் வரும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நான் குரூப்லயும் போட்டிருந்தேன். நான் ஒரு 58 அந்த ரேஞ்சு தான் சொன்னேன். அதை விட கம்மியா தான் வந்திருக்கு. ஏன்னா நீங்க வந்து கொஸ்டின் பேப்பரை முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, ஸ்டாண்டர்டா இருந்துச்சு. போன தடவை வந்து கேட்கறத விட இந்த தடவை கொஞ்சம் கேள்விகள் வித்தியாசமா இருந்துச்சு. இதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம்னு வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. யோசிக்கணும். 4 பேர் என்ன சொல்றாங்கிறத கேட்கணும். நான் சொல்றதுனால நீங்க கேட்கணும்ட்டுலாம் இல்ல, நீங்களே யோசிக்கலாம். நிறைய விஷயங்களை நீங்களே யோசிக்கலாம். இப்படிதான் இருக்கும், கொஸ்டின் கஷ்டமா இருக்கான், கட் ஆஃப் இதுல இருந்து போன தடவை விட 2 மார்க் குறையலாம், இல்ல ஒரு 3 மார்க் குறையலாம். ஆனா எதிர்பாராத விதமா நிறைய பேருக்கு நிறைய நல்லா குறைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்ப ஓவரால் மார்க்கு இப்ப என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னா, நீங்க எந்த கம்யூனிட்டியாவும் இருந்துட்டு போங்க. நான் பிசிஎம் சொல்லல, அப்புறம் வந்து எஸ்டி எஸ்சிஏ அந்த மூணையும் விட்டுருங்க. ஏன்னா நான் அதுல வந்து காம்படிட்டர் வந்து கொஞ்சம் மீடியமா தான் இருப்பாங்க. அதனால நான் அதை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் கட் ஆஃப் சொல்றேன். இப்ப நான் பொதுவான ஒரு கட் ஆஃப் சொல்றேன். என்ன அப்படின்னா, நீங்க எக்ஸாம்ல ஒரு மார்க் எடுத்துட்டு அதுல இருந்து ஒரு 2 மார்க் எக்ஸஸா வச்சுட்டு, அதாவது கட் ஆஃப் மார்க்ல இருந்து ஒரு 2 மார்க் எக்ஸாம்ல நீங்க அதிகமா வச்சுட்டு பிசிக்கல் 24 போட்டிருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்மா வேலை கிடைச்சிரும். சரிங்களா? அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது, கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். அப்புறம் நம்ம ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ்ல போவோம். நான் ஸ்போர்ட்ஸுக்கு பெருசா போடல, நான் ஜென்ரலா தான் எல்லா கட் ஆஃபும் போட்டிருக்கேன். நீங்க அதுக்கு தகுந்தாப்புல அதுல இருந்து ஒரு 2 to 3 mark நீங்க குறைச்சிக்கிடுங்க. சரிங்களா? நான் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போடல, ஆனா நான் ஸ்போர்ட்ஸுக்கான கட் ஆஃப் சில கட் ஆஃப் நான் சொல்றேன். இதுபடிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, நம்ம அந்த கட் ஆஃபை பத்தி நான் டீட்டெயிலாக சொல்றேன், நீங்க வந்து பாத்துக்கோங்க. பிசியை பொறுத்தவரை வந்து கட் ஆஃப் என்ன கட் ஆஃப் வச்சிருக்காங்க? பிசி வந்து ஜென்ரலுக்கு வந்து 55, அதுல இருந்து ஒரு 2 மார்க் ஆட் பண்ணிக்கோங்க, 24 பிசிக்கல் போட்டுக்கோங்க. மென்னுக்கு வந்து 81 இல்லைன்னா 80 வரும். இதுதான் நம்மளோட கணிப்பு. சரிங்களா? உமனுக்கு வந்து 71, மேபி உமனுக்கு குறையலாம். 71 எடுத்திருந்தீங்கன்னா ரொம்ப சேஃபு. மேபி ஒரு 1 or 2 mark கிட்ட குறையலாம், சொல்ல முடியாது. கொஞ்சம் குறைய கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் சரியா பிசிக்கல் பண்ணல. நான் கேட்ட வரைக்கும் ஃபுல் ஸ்டார் போட்டவங்களே ரொம்ப கம்மின்ட்டாங்க. ஸோ கட் ஆஃப் இன்னும் குறைய தான் செய்யும். அதனால யாரும் பயப்பட வேண்டாம். நல்லா பண்ணவங்களுக்கு வேலை உறுதியாவே இருக்கு. சரிங்களா? அப்புறம் வந்து எம்பிசிக்கு வந்து கரெக்டாக 59 + 24, சரிங்களா? 83 மார்க்கு மென்னு போட்டிருந்தீங்க அப்படின்னா உறுதியாக வேலை இருக்கும், சரிங்களா? அப்புறம் உமன் 74, சரிங்களா? இதில் நான் பிஎஸ்டிஎம் சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ற கட் ஆஃப்ல இருந்து பிஎஸ்டிஎம் 2 மார்க் மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பிஎஸ்டிஎம் 2 மார்க் மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் எஸ்சிக்கு மட்டும் சொல்றேன். ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து 58 + 24, மென்னுக்கு 82, சரிங்களா? உமனுக்கு 74. உமனுக்கு நான் சொல்றேன்ல, உமன் வந்து நான் சொல்ற கட் ஆஃப்ல இருந்து ஒரு 2 மார்க் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஏன்னா விசாரிச்ச வரைக்கும் பிசிக்கல் யாரும் பெருசா ஒன்றும் நல்லாவும் பண்ணலை, சரிங்களா? இந்த ஸ்போர்ட்ஸ் கட் ஆஃப்ல தான் கொஞ்சம் சில குழப்பங்கள் இருக்கு. நீங்க என்ன அதாவது ஸ்போர்ட்ஸு, அப்புறம் வந்து வார்டு, அப்புறம் ஸ்போர்ட்ஸு, வார்டு, அப்புறம் வந்து விடோல வந்து நீங்க மினிமம் ஓரளவுக்கு ஒரு 2-3 ஸ்டார் போட்டிருந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிரும், சரிங்களா? அதனால கவலைப்பட வேண்டாம். நீங்க கட் ஆஃபை காட்டிலும் எவ்வளவு மார்க் கூட வச்சிருக்கீங்கிறதா கணக்கு, சரிங்களா? ஏன்னா நீங்க அதுக்கான, ஏன்னா விடோ கோட்டாவை பொறுத்தவரை வந்து ரொம்ப பெரிய காம்படிஷன்லாம் ஒன்றும் இருக்காது. ஸோ அவங்க மினிமம் பண்றவங்க பாஸ் ஆயிருவாங்க. அதே மாதிரி பிசிஎம் முஸ்லீம்ல விமனுக்கு வந்து கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்க வந்து வேணா பாருங்க, கட் ஆஃப் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொல்லுவீங்க, கண்டிப்பா சொல்லுவீங்க, சார் என்ன சார் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிம்பீங்க. ஏன்னா கட் ஆஃப் கம்மியாக தான் வரும், சரிங்களா? அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை வந்து ஏன்னா சில பேர் நல்லா பண்ணியிருப்பாங்க, சில பேர் நல்லா பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான ரெண்டு விதமான ஒரு தகவலும் கிடைச்சிச்சு நம்மளுக்கு. ஸ்போர்ட்ஸையும் பொறுத்தவரை நீங்க கட் ஆஃப் விட எவ்வளவு மார்க் கூட வச்சிருக்கீங்கிறத பாத்துக்கோங்க. பிசிக்கல் 24 போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். அதனால எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேற உங்களுக்கு எதுவும் டவுட்டு, வேற எதுவும் சந்தேகம் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சில பாயிண்ட் நான் விட்டிருந்தா கூட எனக்கு நீங்க கேளுங்க, நான் கமெண்ட்ல கூட சொல்றேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோ கூட போடலாம், இல்லைன்னா நான் குரூப்ல கூட போடுறேன், ஓகேங்களா?